வால்மீகி ராமாயணத்தில் வாலி வதம் கதை இல்லாவிட்டாலும் ராமாயணம் சுவையாகதான் இருந்திருக்கும். சர்ச்சையான கதை இது. பெரிய புராணத்திலுள்ள கண்ணப்பன் கதை மாதிரி. வாலி ராமனிடம் எனக்கு தண்டனை கொடுக்க மறைந்திருந்து அம்புவிட்டாயா, நான் என்ன குற்றம் செய்தேன், பசு மாட்டை கொன்றேனா, யாரையாவது கொலை செய்தேனா என்று கேட்க பதில் சொல்ல ஆரம்பித்தான் ராமன். நாமென்ன பங்காளியா பகையாளியா என்றாயே, இந்த பூமி எப்போது உன்னுடையது என்றாயோ அப்போதே நமக்குள் பூமி சண்டை வந்துவிட்டது. எங்கள் நாடு தெற்கு வரையிருக்கிறது வாலி. இது காடும் சேர்ந்து தான். என் தம்பி பரதன் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். என் தந்தை ஆணைப்படி காட்டை ஆள வந்திருக்கிறேன். முன்பின் தெரியுமா என்று கேட்கிறாய். தண்டனை கொடுக்க குற்றவாளியை தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை கொடுக்கலாம். நீ ஒரு மிருகம், அதனால் மறைந்திருந்து கொன்றேன். வேட்டையாடும்போது மிருகத்தின் முன்னே நின்று யாரும் வேட்டையாட மாட்டார்கள். குற்றம் செய்தேனா என்று கேட்கிறாய். மன்னிக்க முடியாத குற்றம் செய்துவிட்டாயே வாலி என்றான் ராமன். உன்னிடம் சரணம் என்று வந்த தம்பி சுக்ரீவனை ஓட ஓட விரட்டியடித்தது ராஜநீதிப்படி குற்றம். தம்பி மனைவி ருமையை அபகரித்தது மன்னிக்க முடியாத குற்றம். தன் சொந்த குழந்தை, கூட பிறந்த சகோதரி, தம்பி மனைவி இவர்களிடத்தில் தவறாக யார் நடந்தாலும் விசாரிக்காமல் கொன்றுவிட வேண்டுமென்று தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இவர்களுக்கு மரண தண்டனை என்று நீதி சாஸ்திரம் சொல்கிறது என்றான் ராமன். நான் உன்னை தண்டிக்கவில்லை என்றால் எனக்கு பாபம் வந்து சேரும். நீ தண்டனையை ஏற்றுக் கொள்ளாவிட்டால் உன்னுடைய பாபம் போகாது என்று ராமன் சொல்ல மௌனமாக கேட்டுக் கொண்டான் வாலி. மீதி கதை அடுத்த பாகத்தில்.